ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த நம்ம மதுரைக்கு நான்மாடக்கூடல், கடம்பவனம், பூலோக கைலாயம் என பல பெயர்கள் இருக்கு. அதுல ஒரு பெயர் தான் திருவாலவாய். சிவபெருமானின் அணிகலன்கள்ல ஒன்றான பாம்பிடம் மதுரையின் எல்லையை காட்ட சொல்ல அந்த பாம்பானது ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணி அகெயின் அதே இடத்துக்கு வந்து தன்னோட வாழை கவ்வி ஒரு குறிப்பிட்ட பகுதியை மதுரையின் எல்லையா வகுத்து கொடுத்ததா ஒரு வரலாறு உண்டு. அப்படி பிரித்து கொடுத்த மதுரையின் எல்லைகளை நம்ம முன்னோர்கள் எப்படி வழங்கி வந்தாங்க அப்படின்றதையும் அந்த பெயர்களை நாம இப்ப எப்படி எந்த பெயர் சொல்லி அழைக்கிறோம் அப்படின்றதையும் தான் நான் சொல்ல போறேன். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சீராநாகம். அந்த பகுதியை நாம இப்ப நாகமலை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். அடுத்தது கரவா பசு அப்படின்றது பசுமலை, பிளிரா யானை அப்படின்றது யானைமலை, முட்டா காளை அப்படின்றது திருப்பாலை, ஓடா மான் அப்படின்றது சிலைமான், வாடா மலை அப்படின்றது அழகர் மலை, காயா பாறை அப்படின்றது வாடிப்பட்டி, பாடா குயில் அப்படின்றது குயில்குடி. இந்த எட்டு பகுதிகளில் தான் எட்டு திசைகளோட எல்லைகளா மதுரைக்கு இருக்கு அப்படின்றத நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி பெயர்கள்ல சுட்டி காட்டியிருக்காங்க.